கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
யார் வேணால் கற்றுக்கலாம். அதுனா மார்ஷல் ஆர்ட்ஸ் பெண்கள் கற்றுக்கிட்டு இப்போ தான் தாய்மை ஒரு வாரம் தாய்மை சேரணும். யார் வேணால் எந்த வேலைனா கற்றுக்கலாம். மார்ஷல் ஆர்ட்ஸ்னால் எகிரி குதிக்குதா? அதான் எகிரி எகிரி குதிக்கிறது பறக்கிறது இதானே பிரச்சனையாக வருது. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்காகத்தான் நீங்கள் எதையும் கற்றுக்கணும். பிரச்சனை வரும்லாம் கற்றுக்காதீங்க, பிரச்சனைலாம் வராது. ஊரில் ரவுடிங்களாவா சுற்றினுக்கிறானுங்க. ஆல்மா ஒரு ரவுடி இல்லைன்னா நீயாவே எகிரி எகிரி குதிப்ப. இப்போ பாக்ஸிங் கற்றுக்கணும்னு வச்சுக்கோங்க, சும்மா இருக்க முடியாது. எதை பார்த்தாலும் குத்தின்னு நிற்பான். ஏன்னா அதை கற்றுக்கிறார்ல. ஆல்மா ஒருத்தன் சீன்ட்டா கூட போதும். ஏன் கற்றுக்கினார்ல? நிறைய பேர் கற்றுக்கினாங்க, சும்மா இருக்க முடியாது. இந்த கராத்தே குங்ஃபு கற்றுக்கிற நான் கராத்தே குங்ஃபுலாம் கற்றுனேன். அப்போ வந்து காவா ரெண்டாவது நோண்டுங்கிறாங்க. 84, 1984. இந்த பக்கத்து அந்த போ அந்த புருஸ்லி எல்லாம் பார்த்தாக்கா அது யார் வேணா எந்த கலையனா கற்றுக்கலாம். புரியுதா? தற்காப்பு கலை ஏன் கற்றுக்கிறீங்க? ஏதோ ரவுடி கேடிங்கெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிறான்னு அர்த்தம் தானே. இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அப்புறமா நேற்றுக்க தற்காப்பு கலை கற்றுக்கினா இந்திரா காந்தி வந்தாங்க. உங்கள் இஷ்டம். இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் எந்த கலை ஆண் இல்லை பெண் இல்லை யார் வேணால் கற்றுக்கலாம். பெண்கள் தற்காப்பு கலை கற்றுக்கிட்டோன்னா தப்பு கிடையாது. ஒரு துப்பாக்கி ஒன்று எதுன்னு பார்த்து விட்டு தற்காப்பு கலை என்ன நம்ம என்ன பண்ண முடியும்ல? எகிரி எகிரி குச்சி டான்ஸ் ஆடி அடிக்கிறதுக்குள்ளேயோ அந்த ஒன்றும் அழகாக ரசிச்சு நிற்பான். நீ மேலே பார்த்தீங்கன்னா புடிக்கலன்னு டும்முன்னு சுட்டு போயிடலாமா இல்லையா? தேவையில்லை. நம்ம என்ன குற்றவாளிகள் இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்கிடுவோம். நான் அப்படி யோசிக்கிறேன். குற்றவாளிகளே இல்லாத இந்த சமூகம், விருப்பம் இல்லாத எந்த எதுக்குமே தூண்டப்படாத மனிதர்கள் அப்படின்னும் போது உங்களுக்கு குற்றம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. எல்லாருக்கும் சாப்பாடு, எல்லாருக்கும் தூக்கம், எல்லாருக்கும் இடம் கச்சிச்சானா சண்டை போடுவானா பாரு. ஏன் ஏழ்மை வறுமையும் உருவாச்சின்னு பாரு. இல்லையா என்ன சாப்பாடு இல்லையா மக்கள் எல்லாருக்கும்? அதுக்காக சண்டை போட்டுக்கிறான் பாருங்க. சோறுக்கு இல்லை சண்டை போட்ட எத்தனை பேர் இருக்கிறான் யோசிச்சு பாரு. இப்போ காசாவெல்லாம் சண்டை எதுக்கு நான் எனக்கு சோறு இல்லைன்னா? மத பிரச்சனை. நான் சொல்கிற சாமி தான் சரி, நான் வச்சுங்கிற வேதம் தான் சரி, நான் படிக்கிற புக்கு தான் சரி, அப்படி தானே. கொள்கைக்கும் கருத்துக்கும் சித்தாந்தத்துக்கும் மனுஷன் அடிமையாயிட்டுக்கிறான். அங்கே தான் பிரச்சனை. சைவ சாப்பாடு தான் சரி, மீன் சாப்பிட்றவங்களாம் மடையன், புரியுதா நான் சொல்கிறது? கறி சாப்பிட்றவங்களாம் முட்டாள், அதுலேயும் மாட்டு கறி சாப்பிட்றவன் அடிமுட்டாள். இதெல்லாம் என்ன கதைலாம்? எல்லாம் நல்ல மார்ஷல் ஆர்ட்ஸு இது எல்லாம் கற்று வச்சின்னு என்ன பண்ண போறீங்கன்னு பார்த்துட்டு கற்றுங்க. உடம்பு ஃபிட்னஸாக இருக்கும், எகிரி குச்சிங்களா ரப்பர் மாதிரி வச்சுங்களான்னாக்கா.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.